இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இந்த அற்புதமான தருணத்தில், ஆனந்தமான தருணத்தில் உங்கள் வாழ்க்கையில் வளமும் நலம் பெறுவதற்கு sanipeyarchi பலன்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உஜ்ஜயினியிலிருந்து சனியோட குரு என்று சொல்லக்கூடிய காலபைரவர் வாழக்கூடிய மகாகாளீஸ்வரர் இடத்திலிருந்து சனி பெயர்ச்சி இதை பார்த்து கொண்டு எல்லாருக்கும் எல்லா கடாட்சம் பெற வேண்டும், எல்லா இன்பம் பெற வேண்டும், எல்லா ஆனந்தம் பெற வேண்டும். அந்த வகையில் மீனராசிக்கு சனி பெயர்ச்சி. நண்பர்களே, மீனராசிக்கு இதுவரையிலும் வந்து பன்னெண்டாம் இடத்திலிருந்து கொண்டிருந்த சனி வந்து ஜென்ம சனியாக வருகின்றது. ஒன்றே ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன், கும்பராசியிலிருந்து உங்களை படுத்தின அளவுக்கு கும்பராசியில் ஆட்சி வீட்டில் இருந்தது, அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு பெரிய பாதிப்புகள் இருக்கின்றது. ஆகவே எல்லோரும் சனி பெயர்ச்சி வந்து ஆஹா ஜென்ம சனி ஆகிவிட்டது, நீங்கள் முடங்கி விடுவீர்கள், நீங்கள் ஒடுங்கி விடுவீர்கள், நீங்கள் இனிமேல் வெற்றி பெற மாட்டீர்கள், ஆஹா ஓஹோன்னு மகரத்திலையும் மகரத்திலையும் வந்து கும்பத்திலையும் சனி இருந்து ஒரு காட்டு காட்டினதை வச்சு எல்லா ராசிகளுக்கும் எல்லோரும் பலன்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றே ஒன்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன் நண்பர்களே, மகரத்திலும் கும்பத்திலும் ஆட்சி வீடு அவர்கள் சொந்த வீடு, சொந்த வீட்டிலேருந்து பலமாக வேலை செய்யுது. இதுக்கப்புறம் வந்து நல்ல வீட்டில் போய் உட்கார்ந்தா குருவோட வீடு சாந்த சொரூபியோட ஒரு சுக்கிரன் உச்சம் பெற வீட்டில் மீ மீனராசியில் குருவுக்கு பெரிய ஒரு மீனராசியில் வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கு தான் பலம், சுக்கிரனுக்கு தான் உச்சம். அந்த இடத்துல சனிக்கு ஒரு பெரிய பலம் இல்லை. ஆகவே பெரிய ஒரு இப்போ பாதிப்புகள், அதோட பார்வைகள், அதோட விஷயங்கள் எல்லாம் இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து இவ்வளோ கெட்ட விஷயங்கள் நடக்கும்னு சொன்னாங்கன்னா அது ஒரு ஐம்பது பர்சன்ட் எடுத்துங்க. ஆனால் ஜாக்கிரதையாக இருங்க, ஆனால் உண்மையாக இருங்க. ஏன்னா ஜென்ம சனி தான், வயிற்று வலி வந்துச்சுன்னா உடனே போய் பாருங்கள். உடம்புல ஏதாச்சும் ஒரு சிறு காயங்கள் இருந்தால் உடனே வந்து போய் பாருங்கள். மற்றபடி வந்து பார்த்தீர்கள் என்றால் குடும்ப விஷயங்கள், வாழ்க்கை விஷயங்கள் எல்லாத்தையும் நிதானமாக இருங்கள். செய்யக்கூடிய செயல்களை நிதானமாக இருங்கள். மற்றபடி சனி பகவான் கொடுப்பதை கொடுப்பான். ஜென்மத்தில் உங்கள் வீட்டில் இருந்தாலும் உங்களை கவனித்துக் கொண்டிருந்தாலும் அவன் பார்வை செய்ய பார்வை பார்வைப்படக்கூடிய இடங்கள் எல்லாமே வந்து குருவோடைய பார்வையோடு சேர்ந்து சுபத்துவ பார்வையாக தான் இருக்கும். ஆகவே உங்கள் வாழ்க்கையில் அறம், பொருள், இன்பம், மகிழ்ச்சி எல்லாமே நீடித்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான கவலையும் படாமல் சந்தோஷமாக பரிகாரங்களை மட்டும் செய்து கொண்டு நீங்கள் வாழ வேண்டிய வாழ்க்கை, நீங்கள் நடத்தக்கூடிய நிகழ்வுகளை நம்பிக்கையோடு நடங்கள். இருக்கிறதை தைத்து தக்க வைத்துக் கொள்ளுங்கள். பறக்கிறதுக்கு ஆசைப்படாதீங்க. இடமாற்றம், வீடு மாற்றம், மற்ற மாற்றங்கள் எதையுமே இப்போ வந்து இருக்க விடாமல் இருக்கிற விஷயத்தை நல்லபடியாக வைத்துக்கிட்டு ஒரு வாட்டி தூர தேச பயணம், மலைப்பயணம் மேற்கொண்டால் உங்களுக்கு நன்றாக இருக்கும். அதற்குத்தான் கே அதற்குத்தான் உங்களுடைய ராசிக்கு கிருஷ்ணர் வழிபட்ட அற்புதமான ஜோதிர்லிங்கம் கிருஷ்ணேஸ்வரர் மகாராஷ்டிரா எல்லோரா குகைக்கு பக்கத்தில் இருக்கு. ஒரு வாட்டி முடிஞ்சால் அதுக்கு போயிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா உஜ்ஜயினி மகாகாளீஸ்வரரை கெட்டியாக பிடிச்சு கொள்ளுங்கள். ச சனியோட குரு காலபைரவர், அவருடைய குரு மகாகாளீஸ்வரர். எல்லோருக்கும் அருட்கடாட்சத்தையும் எல்லாருக்கும் செல்வ வளத்தையும் எல்லாருக்கும் எல்லா வளத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான அந்த சனி பகவான் உங்களுக்கும் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் இருந்த பாதிப்புகள் குறைந்து அவர் சாந்த சொரூபியான வீட்டுக்கு வருவதால் பெரிய பாதிப்புகள், பெரிய ஏமாற்றங்கள், இந்த ஜோதிடர்கள் சொல்வது மாதிரி பெரிய வந்து ஒரு பிரச்சனைகள்லாம் வந்து விடாத நண்பர்களே. உங்களுக்கு நன்மையே நடக்கும், நன்மையே நடக்கும். மீனராசியை பற்றி யாருமே ரொம்ப நல்லா சொல்கிறது இல்லைன்னு ஒரு கவலை. நான் ஒருவன் தான் எல்லா காலத்திலும் மீனராசியை பற்றி நன்றாக சொல்கின்றேன். நீங்கள் நம்புங்கள். நம்பினால் ஒன்று, உங்களுடைய ஆழ்மனத்தில் எதை நம்புகின்றீர்களோ அதுதான் நடக்கும். நீங்கள் நம்புங்கள், நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும், அற்புதமான விஷயங்கள் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை குவிப்பீர்கள், ஆனந்தத்தை குவிப்பீர்கள், பேரின்பத்தை குவிப்பீர்கள். எல்லா வளத்தையும் நலத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.